தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கருத்து. வேப்ப மரத்தின் உச்சியிலே பேய் இருந்து ஆடுது, போகாதே தெருவுக்கு என்று உன்னை அச்சைப்படுத்துவான், உன்னை பயப்படுத்துவான். பெரியாரின் சிந்தனைகளை திரையில் நிகழ்த்தி காட்டிய ஒரு தொண்டனாகத்தான் அந்த தலைவனை நான் பார்க்கிறேன். தந்தை பெரியார் அவர்களுக்கு பாராட்டு விழா எடுக்கணும்னு நினைக்கிறாரு. பெரியார் அவர்கள் அழைச்சிட்டு வராங்க ஐயாவை சர்க்கரை நாற்காலியில. இந்த சர்க்கரை நாற்காலியில, ஐயா இருந்த நாற்காலியில. அந்த நாற்காலியில இருந்தாவாது அவர் ஐயா மாதிரி ஆயிடலாமான்னு நினைக்கிறாரு. நாற்காலி ஒண்ணுதான், இருக்கிற ஆளு வெவ்வேறு. அப்ப ஐயா அழைச்சிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. அன்றைக்கு தமிழக முதல்வர் ஐயா எம்ஜிஆர் அவர்கள் பேசுறாங்க. எனக்கு இரண்டே இரண்டு தலைவர்கள், ஒருவர் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன், இன்னொருவர் பேரறிஞர் அண்ணா என்று பேசுகிறார். திரண்டிருந்த லட்சக்கணக்கான மக்கள் ஆர்ப்பரிக்கிறார்கள். எப்படி தந்தை பெரியாரை மேடையிலே வைத்துக் கொண்டு அந்த அளப்பற்ற தலைவனை அவமானப்படுத்துவது போல நீங்கள் எனக்கு இரு தலைவன், ஒருவர் கலைவாணர் இன்னொருவர் அண்ணா என்று எப்படி நீங்கள் பேசலாம் என்பது போல கூக்குரல் எழுப்பி ஊளையிட்டு சத்தமிடுகிறார்கள். அமைதியாக நின்ற அவர் சொல்லுகிறார், எனக்கு மறுபடியும் சொல்லுகிறார், எனக்கு இரண்டே இரண்டு தலைவர்கள், ஒருவர் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன், இன்னொருவர் பேரறிஞர் அண்ணா. அந்த இரண்டு பெரும் தலைவர்களுக்கும் தலைவனாக இருந்தவர் தந்தை பெரியார் என்று பேசுகிறார். எந்த கூட்டம் கத்தி கூச்சலிட்டதோ அந்த கூட்டம் அதிர அதிர கரவொலி எழுப்பி மகிழ்ந்தது.